ராஜா சார் எப்படிப்பட்ட ஒரு முக்கியமான மனிதர், எப்படி வரலாற்றில் பதிவாக வேண்டிய ஒரு மனிதர், எப்படி வந்து இதற்கு முன்னும் பின்னும் இல்லாத ஒரு வரலாறு இல்லாத மனிதர் அப்படின்னா ரெண்டு முக்கியமான இன்சிடென்ட்களை சொல்லணும். ஒன்று, உங்களுக்கெல்லாம் பிரபலமாக தெரிஞ்ச சினிமா துறையில் வந்து ரொம்ப பெரிய கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஏற்பட்ட திரைத்துறையில் நடந்த ஸ்ட்ரைக். அந்த ஸ்ட்ரைக் வந்து அறிவிக்க போகிறாங்க. அது எத்தனை நாளில் முடியும், எப்போ முடியும்னு தெரியாது. ஒட்டுமொத்த திரையுலகமும் சேர்ந்து அந்த ஸ்ட்ரைக்கை நடத்துது. அப்போ பிரசாத் ஸ்டுடியோவில் ராஜா சாருடைய அலுவலகத்துக்கு முன்னாடி சார் வந்து அந்த 7:30 மணிக்கு அந்த தன்னுடைய ஆரம்பிச்சுட்டு அப்புறம் டிஃபன் பிரேக்குக்காக வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது இயக்குநர்கள் சங்கத்துலேருந்து பாலச்சந்தர் சார், தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து KR sir, நடிகர் சங்கத்துலேருந்து திரு சிவகுமார் சார், இந்த மாதிரி பெரிய ஒரு பெரிய கேங்கே நிற்கிறாங்க. எல்லாருமே விஐபிகள். அவங்க வந்து ராஜா சாரை பார்த்துட்டு, ராஜா அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம் அப்படின்னு. அப்படியா, சரி, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. நான் பாட்டெல்லாம் பண்ண வேண்டாமா, நானும் மியூசிக்கெல்லாம் நிப்பாட்டிடுவேன். இல்லை இல்லை, நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம், நீங்கள் மியூசிக் பண்ணுங்க அப்படின்றாங்க. நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம், நீங்கள் மியூசிக் கண்டினியூ பண்ணுங்கள், நீங்கள் கம்போசிங் கண்டினியூ பண்ணுங்கள், நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணுங்கன்னு இருக்காங்க. You won't believe, 6 மாதம் ஒட்டுமொத்த தமிழ் திரை உலகமும் ஸ்ட்ரைக் செய்து ஸ்தம்பித்து நிற்கிறது. 6 மாசமும் ஸ்ட்ரைக் பீரியடில் இடைவிடாத Ilaiyaraaja வின் இசை ரெக்கார்டாகி கொண்டே இருந்தது. என்ன காரணம் ராஜா கேட்கிறார். என்னம்மா ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ணுறீங்க, எல்லாருமே சொல்கிறீங்க, அப்போ என்னை மட்டும் பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னா, இது எத்தனை நாளைக்கு வந்து ஸ்ட்ரைக் போகுமோ தெரியாது. ஸ்ட்ரைக்கு முடிஞ்சு நாங்கள் திரும்ப ஷூட்டிங் போகும்போது எங்களுக்கு ஏதாவது காட்சி வேண்டாமா, உங்களுடைய பாட்டை வச்சு தான் நாங்கள் படப்பிடிப்பே ஆரம்பிக்கணும் அப்படின்னாங்க. அந்த மாதிரி ஒட்டுமொத்த திரையுலகமும் இயங்காமல் ஸ்தம்பித்து நிற்க போதும் இயற்கையைப் போலவே தன்னுடைய இசையைப் போலவே இயங்கிக் கொண்டே இருப்பவர் Ilaiyaraaja. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான மனிதர். இரண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பீரியட் நம்ம சொல்லலாம். எல்லாருக்குமே இப்போ வந்தாங்க, இப்போ போனாங்க, இப்போ வந்தாங்க, இப்போ போனாங்க, இந்த பீரியட் இந்த பீரியட் சொல்லலாம். ஆனால் ராஜா சாரை நம்ம பார்க்குறோம். அது ஒரு சாரோட ப்ரோக்ராம் பண்ணும்போது சொன்னாங்க, இந்த நிலா அது வானத்து மேலே பாட்டு இருக்குல்ல அப்படின்னு. ஆமாம், அது ஒரு தாலாட்டு பாட்டு தெரியுமா அப்படின்னாங்க. நிலா அது வானத்து மேலே தாலாட்டு பாட்டா? அது மணிரத்னம் சாருக்கு எப்படி போட்டு கொடுத்தேன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து போட்டு அது எப்படி வந்து தாலாட்டு பாட்டாக இருந்தது, அப்புறம் எப்படி அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஒரு எழுச்சி மிக்க ஒரு பாட்டாக மாறிச்சு, ஒரு கிளர்ச்சி மிக்க பாட்டாக மாறிச்சுன்னு நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சேஞ்ச் ஓவரில் எப்படி டீட்டெயில் கொடுக்குறாங்கன்னு அப்படி வந்து ஒரு அந்த காலம் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அது வந்து ஏதோ பழைய பாட்டே சொல்லிட்டு போகிற வழி நடுக காட்டு மல்லி அண்ணன் vetrimaaran உடைய இதில் அது எப்படி சூத்திங்கா இருக்கும். அதை கேட்டுட்டா அந்த காடு, அந்த இருட்டு, அந்த பூச்சிகள், அதை அந்த அத்தனையுமே பக்கத்துல காதலி, அந்த சொல்ல முடியாம தவிக்கிற அந்த தவிப்பு, அது அத்தனையுமே கண்ணுக்குள்ள வந்துருது. இப்ப கரண்ட்ல இவ்வளவு லாங் பீரியட் அம்மா சொன்ன மாதிரி எங்களுடைய அப்பா காலத்திலிருந்து, என்னுடைய காலத்திலிருந்து, என்னுடைய பிள்ளைகள் காலம் வரைக்கும் இது வெறுமனே இசையுடைய டிராவலாக மட்டும் இல்லாமல் அவருடைய ப்ரொஃபஷனுடைய டிராவலாகவும் இருந்திருக்கு. ராஜா சார் மட்டும்தான் அவருடைய அலுவலகத்தில் மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் எவ்ரி டே 365 டேஸ் முழுக்க முழுக்க குறைந்தபட்சம் 10 இயக்குனர்கள் அல்லது தயாரிப்பாளர்கள் வந்து 25-30 இயக்குனர் தயாரிப்பாளர் வரை தினம்தோறும் ராஜா சாரோடைய ஆஃபீஸ் வாசல்ல நின்றுருக்கிறாங்க. எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க, எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கிட்டத்தட்ட 10லிருந்து 30 இயக்குனர்கள் தயாரிப்பாளர்கள் வரை ஒரு நாள் பாக்கிலாம் 365 டேஸ். இது வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு மேல நடந்துகிட்டு இருந்த விஷயம். ஒரு நாள் ரெண்டு நாள்ல எவ்ரி டே கற்பனை பண்ணும். ஒரே தீபாவளியில 3 படங்கள், ஒரே தீபாவளியில ஒன்னு ஆன்மீக படம், ஒன்னு கிரைம் படம், ஒன்னு சோசியல் படம், இப்படி நிறைய விஷயம். ராஜா சாருடைய இசையில மட்டும் இல்ல, அவருடைய ப்ரொஃபஷன்லையும் ஒரு மெஷின் போல, ஒரு மேக்னெட் போல, ஒரு மெஜிஷியன் போல அது என்னவாரெல்லாம் இருந்திருக்காருங்கிறது சொல்லவே முடியல. அது பெரிய ஆச்சரியங்களுடைய ஒட்டுமொத்த தொகுப்பு ராஜா சார். ராஜா சார் வந்து ஒரு மல்டி டைமென்ஷனல் பர்சனாலிட்டி. அவருடைய ஆன்மீக உலகம், அவர் ஒரு ஆச்சரியமான புகைப்பட கலைஞர் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பாலுமகேந்திரா சார் வந்து இவருடைய போட்டோகிராஃபி ஸ்கில்லை பார்த்துட்டு அவருடைய கேமரா ஒன்று இந்த கேமராவில் எடுத்து பாருங்க, நீங்கள் சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி அவருடைய ஆன்மீக பயணம் சொல்லவே முடியாது. அவ்வளவு ஆச்சரியமான உணர்வுபூர்வமாக டைரக்டாக ஹார்ட்டை டச் பண்ணக்கூடியது.